இறந்தவர்களுக்கான சமூக வலைத்தளம் நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றோம், Ownstory Tamil. ஏற்கனவே உலகளாவிய ரீதியில் அந்தந்த நாடுகளில் இருக்கும் மொழிகளுக்கு ஏற்ப இந்த தளத்தினை எல்லோருமே பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன இறந்தவர்களுக்கான சமூக வலைத்தளம் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. ஒருவர் இறந்த பின்னர் அவர்களுக்கான ஒரு சமூக வலைத்தள பக்கத்தினை நீங்கள் உருவாக்க முடியும் Ownstory Tamil என்ற இணையதளத்தின் மூலம். இதுவரை காலமும் நீங்கள் பல சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதே போலவே ஒருவர் இறந்த பின்னர் அவர்களுக்கான ஒரு பக்கத்தினை உருவாக்கி அவர்களுடைய மரணம் தொடர்பான பதிவுகளை நீங்கள் பதிவு செய்யலாம். அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பதிவுகளை நீங்கள் பதிவு செய்யலாம். அதனை காணொளிகளாக பதிவு செய்து வெளியிடலாம். அந்த காணொளிகளை பதிவு செய்து கூட நாங்கள் தர இருக்கின்றோம். வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் பதிவு செய்து தர இருக்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் உங்களுடைய வேலையை இலகுவாக்க போகின்றோம். இன்னும் இதை தெளிவாக சொல்ல போனால், ஒருவர் இறந்த பின்னரும் வாழப்போகின்றார். அதற்காகத்தான் Ownstory Tamil என்ற இணையதளத்தினை நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றோம். இதுவரை காலமும் நீங்கள் பல ஊடகங்களில் ஒருவர் இறந்த பின்னர் அறிவித்தலை வழங்கியிருப்பீர்கள், நினைவஞ்சலி நாளுக்கான பதிவினை வழங்கியிருப்பீர்கள். இப்பொழுது எல்லாம் அனைத்திற்குமே விலைவாசி அதிகரித்து விட்டது. அது மரண அறிவித்தலுக்கு கூட என்று சொன்னால் மிகையாகாது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாகவே Ownstory Tamil உங்களுக்கான சேவையினை வழங்க இருக்கின்றது. குறைந்த செலவில் நிறைந்த சேவையாக இருக்க போகின்றது. நீங்கள் இதுவரை காலமும் ஊடகங்களில் கொடுத்த அறிவித்தல்களோ அஞ்சலி பதிவுகளோ ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது ஒரு வாரம் அல்லது ஒரு மாத காலம் நீங்கள் கொடுக்கும் பணத்திற்கு ஏற்பவே அந்த பதிவுகள் இருக்கும். அதன் பின்னர் அவை இல்லாமல் போய்விடும் அல்லவா? அதை கடந்து விடுவீர்கள் அல்லவா? ஆனால் நீங்கள் உங்களுடைய உறவுகளின் நினைவுகளை எப்படி கடக்க முடியாது தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அதே போலவே அவர்களுடைய வாழ்வியலையும் நீங்கள் பேசப் போகின்றீர்கள். அவர்கள் பற்றிய உண்மை கதைகளை நீங்கள் சொல்லப் போகின்றீர்கள். இறந்த பின்னர் அவர்கள் வாழப்போகின்றார்கள். உங்கள் மனதுக்குள் மட்டுமல்ல, மக்கள் பார்வையிலும் அவர்களுடைய வாழ்க்கை பதிவுகள் பதிவாக போகின்றது. தமிழ் மக்களுக்கு பல புதுமையான விடயங்களை அறிமுகம் செய்திருக்கின்றோம். அதே வகையில் தான் Ownstory Tamil எனும் இணையதளத்தினை நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகின்றோம். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணத்தில், அதாவது சோகத்தில் துன்பத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய தொலைபேசி இலக்கம் மட்டுமே உங்களுக்கு நினைவிற்கு வரும். ஒருவர் இறந்து விட்டார், உடனடியாகவே அவருடைய மரண அறிவித்தலை பதிவு செய்ய வேண்டும். எவ்வளவு, யாருக்கு அழைப்பது, என்ன செய்வது, எந்த ஊடகத்தில் பதிவு செய்வது என்று கூட தவித்துக் கொண்டிருப்பீர்கள். அவ்வாறான ஒரு நிலைமை கூட உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எந்த ஊடகத்தில் பதிவு செய்வதற்கு விரும்புகின்றீர்களோ அந்த ஊடகத்திலும் உங்களுடைய உறவின் மரண அறிவித்தல் பதிவினை நாங்கள் பதிவு செய்து தருவோம். ஒரு உறவு இறந்த பின்னர் எங்களுடைய ஒரே ஒரு தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் அழைத்தால் போதும், அனைத்து விடயங்களையும் நாங்கள் செய்து தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். சரி, இனிமேல் இறந்தால்தானே இந்த சேவையினை நீங்கள் வழங்குவீர்கள், இப்பொழுது நமக்கு தேவையில்லை என்று நீங்கள் இந்த காணொலியை கடந்து செல்ல முடியாது. இதுவரை யாராவது உங்களுடைய உறவுகள் இறந்திருந்தாலும் நீங்கள் Ownstory Tamil தளத்தில் அவர்களுக்கான ஒரு பக்கத்தினை உருவாக்க முடியும். அவர்கள் எத்தனை ஆண்டு காலத்திற்கு முன்னர் இறந்திருந்தாலும் நீங்கள் அவர்களுடைய நினைவுகள் சுமந்து அவர்களுக்கான ஒரு பக்கத்தினை உருவாக்க முடியும். உங்களுடைய பெற்றவர்கள் இறந்திருப்பார்கள் அல்லது உங்களுடைய சகோதரர்கள் இறந்திருப்பார்கள். அவர்கள் ஏதோ ஒரு விடயத்தை இந்த மண்ணில் சாதித்திருப்பார்கள். அவர்களுடைய சாதனைகளை எல்லாம் நீங்கள் அங்கே பதிவு செய்ய முடியும். எப்படி நீங்கள் ஏனைய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களோ அதே போலவே நீங்களாகவே சென்று நீங்களாகவே அவர்களுக்கான பக்கங்களை உருவாக்க முடியும். இந்த ஒரு விடயம் என்பது தமிழ் மக்களுடைய வாழ்வியலை சொல்ல போகின்றது. எப்படி ஒவ்வொருத்தரும் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற விடயங்களை பேச போகின்றது, உண்மையை பேச போகின்றது. கிராமத்தில் யாரோ ஒருவராக இருக்கட்டும், நகரத்தில் யாரோ ஒரு பெரிய ஒரு மனிதராக இருக்கட்டும், அவர்கள் என்னென்ன விடயங்களை எல்லாம் சாதித்திருக்கின்றார்கள் என்பதை அவர்களோடு இருந்த உறவுகளை தவிர வேறு யாருக்கு தெரிய போகின்றது. அதனால் நீங்கள் அவர்கள் பற்றிய உங்களுடைய உணர்வுகளையும் பதிவு செய்ய போகின்றீர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த உண்மை சம்பவங்களையும் பதிவு செய்ய போகின்றீர்கள். இது போன்ற பல சேவைகளை Ownstory Tamil தளத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு விடயம், நாங்கள் என்னென்ன விடயங்களை எல்லாம் இங்கே தாயகத்தில் செயற்படுத்துவோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கான மரண அறிவித்தலை நீங்கள் பதிவு செய்ய முடியும், அவருக்கான அஞ்சலி பதிவினை பதிவு செய்ய முடியும். அதே போல அந்த மரணச்சடங்கு நிகழ்வினையே நாங்கள் உங்களுக்கு முழுமையாக செயற்படுத்தி தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதை விட அவர்களுக்கான துண்டு பிரசுரங்களோ அல்லது நினைவு பதாகைகளோ அல்லது அவர்களுக்கான கல்வெட்டுகளோ என்ன ஒரு விடயமாக இருந்தாலும் அவற்றை நாங்கள் உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கு, தரமான முறையில் உருவாக்கி தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றீர்கள், உங்களுடைய உறவுகள் இங்கே இறந்து விட்டார்கள், ஏதோ ஒரு விடயத்தை நீங்கள் அவர்களுக்கு நினைவாக கொடுக்க விரும்புகின்றீர்கள், உங்களுடைய இடத்திலிருந்து ஏதோ ஒரு விடயத்தை நீங்கள் அவர்களுக்கு செய்ய விரும்புகின்றீர்கள், ஆனால் உங்களால் நேரடியாக வந்து அதனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. உங்கள் சார்பாக நாங்கள் சென்று உங்களுக்காக நாங்கள் நின்று இந்த சேவையினை நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக நீங்கள் ஒரு மலர் வளையத்தை நீங்கள் கொடுக்க விரும்பினீர்கள் என்று சொன்னால், அதை பரிசாக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாங்கள் அதனை அனுப்பி வைப்போம். அல்லது நேரடியாகவே கொண்டு சென்று நீங்கள் உங்கள் சார்பாக கொடுங்கள் என்று சொன்னாலும் நாங்கள் நேரடியாகவே சென்று கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் செயல்படுத்தி தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஒருவர் இறந்துவிட்டால் உடனடியாகவே நினைவுக்கு வர வேண்டியது எங்களுடைய தொலைபேசி இலக்கமாக இருக்கும். இதுவரை யாராவது இறந்திருந்தால் நீங்கள் Ownstory Tamil தளத்தினூடாக பிரவேசித்து அவர்களுக்கான பக்கங்களை நீங்கள் உருவாக்க முடியும். எங்களுடைய காணொலியில் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். நீங்கள் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்தால் என்னென்ன மாதிரி நீங்கள் எங்களுடைய இணையதளத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் எங்களுடைய அலுவலர்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்களும் இதனை வரவேற்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். என்ன இது, இது ஒரு புதிய விடயமா? ஏற்கனவே நாங்கள் அறிவித்தலை கொடுத்திருக்கின்றோம், ஏற்கனவே நாங்கள் பல விடயங்களை எல்லாம் செய்து கொண்டுதானே இருக்கின்றோம் என்று நீங்கள் எம்மை பார்த்து கேட்பது புரிகிறது. எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்கள் சேவையின் புதுமை உங்களுக்கு புரியும். நிச்சயமாக இந்த காணொலியை நீங்கள் சேமித்து வையுங்கள். எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை முதல் வரிசையில் சேமித்து வையுங்கள். எங்களுடைய இந்த காணொலியை உங்களுடைய தெரிந்த உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் உங்களுடைய துக்கத்தில் துணையாக இருக்க போகின்றோம். வணக்கம்.